வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, Karur சம்பவத்துக்கு பிறகு தொடர்ந்து பேசுபடு பொருளாவே இருக்கு. அது குறித்தான இரண்டு விவாதங்களை கிளப்பி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பேருந்து பேருந்து தொடர்பான இதற்கு முன்பு நிறைய சர்ச்சைகளை வந்து கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு புதிதாக ஒரு சர்ச்சையும் கிளப்பியிருக்காங்க. அதே போல தளபதி விஜய் அவர்கள் எப்போது Karur க்கு செல்வார் அப்படிங்கிறதையும் மற்ற கட்சிகள் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. முதல்ல நம்ம தோழர்களுக்கு சொல்லணும், உங்களுடைய கருத்தை முதல்ல சொல்லுங்க.
Karur சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான அனுமதி கேட்டிருக்காரு. அந்த அனுமதி இன்னும் தாமதமாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மண்டபத்துக்கான ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. அங்கேயும் ஒரு சில மண்டபம் கொடுக்காத மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்களே. அதனால் வந்து முறையான ஒரு அனுமதி வாங்கிட்டு கோர்ட்டோட பாதுகாப்போட ஒரு அனுமதி வாங்கிட்டு தளபதி விரைவில் போய் அவங்கள சந்திக்க போவார். இதில் வந்து ஏன் இவ்வளோ சீக்கிரம் பார்க்க போகல, ஏன் இவ்வளோ தாமதமாக பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு சில கேள்விகளாக வருது. அது என்னன்னா, அப்போ தளபதி போய் அந்த மக்களை சந்திச்சாரு. சந்திச்சதுக்கப்புறம் அவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. இவங்க வந்து சந்திச்சு இவங்க சாட்சியெல்லாம் கலைச்சிட்டாங்க, இவங்க வந்து இதனால தான் இவ்வளோ தாமதப்படுத்தி இந்த மக்களை சந்திக்க வந்திருக்காங்கன்ற மாதிரிலாம் ஒரு ரூமர் கிளப்பி விடுவாங்க. ஆல்ரெடி இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல நெரட்டிவ் வந்து தவெக மேலே வந்து செட் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒரு சில ஊடகங்கள்.
செட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது இன்னும் பெருசாக பண்ணணும், இவங்களை எப்படியாவது இந்த நெரட்டிவ் செட் பண்ணி ஆகணும், இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த கட்சி ஏதாவது ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி ஆகணுன்ற நோக்கத்தில் தான் பல பேர் இருக்காங்க. அதனால தான் நாங்கள் ஒவ்வொரு வழியும் அந்த சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து யோசித்து இதுக்கப்புறம் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, நம்ம சைடில் எந்த மிஸ்டேக் ஆகக்கூடாதுன்றதுனால தான் இவ்வளோ காலதாமதம் ஆகுது. இப்போ தளபதி அவர் கூட அறிக்கை கொடுத்துருக்காரு, கூடிய விரைவில் நான் மக்களை சந்திக்க போகிறேன், சந்தித்து கண்டிப்பாக மக்களோட நிப்பன்றதை வந்து தளபதியும் சொல்லியிருக்காரு.
இல்லை, அந்த விசாரணையின் போதே வந்து தொடக்கத்திலே வந்து அந்த இடத்துல இல்லை, எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்ட்டு உயர்நீதிமன்ற நீதிபதி வரைக்கும் அவர் வந்து கருத்து தெரிவிச்சார். ஆனால் இந்த கருத்துக்கெல்லாம் இங்கே பதிலே கொடுக்காம உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு தவெக வந்து முறையிட்டுச்சு. எங்களை வந்து அனுப்புனதே காவல்துறை தான், எங்களை வந்து அங்கே இருக்கவே விடலை, உங்க தான் அனுப்புனாங்க, அங்கே பாதுகாப்பு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால தான் அனுப்பிட்டு. ஆனால் ஊடகங்கள்லையும் நீதிமன்றத்திலையும் வேற மாதிரியான கருத்துக்கள் சொன்னாங்க. அப்போ வந்து சட்ட ரீதியாக வந்து போனால் மட்டும்தான் நமக்கான ஒரு உண்மையான ஒரு தீர்வு கிடைக்குமே தவிர நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. இதுல இன்னும் குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு சொல்லும் போது சாட்சியை கலைச்சிருவாங்க அப்படிங்கிறத என்ன வேணா சொல்றாங்கல்ல. இப்போ பணம் கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல அப்படின்னா, தளபதி வந்து ஏன் பணம் கொடுக்கல, விஜய் ஏன் பணம் கொடுக்கல அப்படின்னா அவர் வந்து யார் பக்கம் வருவாங்கன்னு தெரியல, அவங்க சாட்சி நமக்கு ஆதரவாக வருமா போவோமா தெரியல, அதனால பணம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கருத்து. பணம் கொடுத்துட்டாருன்னா பணத்தை கொடுத்துட்டு இந்த மக்களை வந்து மாத்தி பேச வைக்கிறாங்க பாருங்க இந்த மாதிரி அப்படின்ட்டு மக்கள் மீதே வந்து தவறான கருத்துக்களை அவங்களும் வந்து கொச்சைப்படுத்த விதமா பேசிட்டு இருக்காங்கல்ல. அதே போல் அங்கே போகும்போதும் இந்த சிக்கல் இருக்கும். இப்போ எப்படின்னா, இப்போ அங்கே போகிறாங்கங்கிற பட்சத்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசி நமக்கு ஆதரவாக தவெகவுக்கு ஆதரவாக அவங்கெல்லாம் பேச வச்சுட்டாங்க, விஜய் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு, சாட்சியை கலைச்சிட்டாங்க. அதனால தான் நீண்ட காலமாக அந்த தொடக்கத்தில் வந்து ஒரு வார காலமாக இந்த விசாரணை எஸ்ஐடிக்கு போகுமா, சிபிஐக்கு போகுமா, அல்லது ஒரு நபர் ஆணையம் இந்த விசாரணையிலேயே முடியுமா அப்படிங்கிற ஒரு தெரியாத சூழலில் தான் அங்கே வந்து போகாமே இருந்தாங்க. அது குறித்து கருத்து சொல்லாமே இருந்தாங்க. ஏன்னா பொதுவெளியில கருத்து சொல்றது வந்து விசாரணை எப்படி போயிட்டு இருக்குங்கிறத வந்து மடைமாற்ற மாதிரி. எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் தான் சொல்ல முடியும். நம்ம நம்மளோட கருத்து நீதிமன்றத்தில் பதிவாகும் போது மட்டும்தான் அது சரியான தீர்வு கிடைக்குமே தவிர, பொதுவெளியில நம்ம கருத்து தெரிவிக்கிறது மூலமாக அல்லது உடனடியாக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது மூலமாக வந்து எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் தான். ஏன்னா நமக்கு ஆட்சி அதிகாரம் எதுவுமே கிடையாது. சென்ட்ரலில் வந்து பிஜேபி இருக்கு, தமிழ்நாட்டில் திமுக இருக்கு. இரண்டு கட்சிகளுக்குமே எதிராக தான் தவெக அரசியல் செய்யக்கூடிய ஒரு சூழலில் வந்து திமுக எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்களோ, அவங்க என்ன முன்வைக்கிறாங்களோ அதுதான் வந்து சட்டமாகவும் அதுதான் கருத்தாகவும் அதுதான் நீதியாக மாற்றப்படும் ஒரு சூழல்ல தவெக பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீது எந்த ஒரு தவறான ஒரு கருத்துக்களும் பதிவாயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் ஒரு காலதாமதத்துக்கான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
காலதாமதமான காரணம். ஆமாம், அந்த விபத்து நடந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா, அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா, பல ஊடகங்கள்லையும் பல பத்திரிகையாளர்களும் வந்து போலியாகவே பல வதந்திகளும் பரப்பி போட்டு தான் இருக்காங்களே.
ம்.
அது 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 எப்படி சொல்லணும்னா, அறுபத்தி மூணு கேமரா பறந்ததுன்றாங்க, அங்கே ஷூட்டிங் நடந்ததுன்றாங்க.
ஜனநாயகன் படம்
சரிங்களா? இது இல்லாமல் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இப்போ போய் என்ன நியூஸ் போயிட்டு இருக்குன்னா, அந்த பஸ்ஸுக்குள்ள வந்து பல நடிகர்கள் இருந்தாங்க, அந்த ஜெகதீஷ் அவர்கள் தான் அது வந்து அவருக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி தலைவரோட குடும்பத்தை பற்றியும் அவரை பற்றியும் தனிநபர் தாக்குதலை வந்து தொடர்ச்சியாக இப்போ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா டே ஒன்லேருந்து அவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி செட் பண்ணி பார்த்தாங்க, தவெக மீதும் தளபதி மீதும் எந்த ஒரு நெரேட்டிவும் மக்கள் மத்தியில் போய் சேரலை.
இல்லை,
ஏன்னா மக்கள் நம்புறாங்க, தளபதியை நம்புறாங்க, அந்த கட்சியை நம்புறாங்க. அதனால வந்து இவங்க என்னதான் பொய் பிம்பத்தை கட்டமைச்சாலுமே கடைசியில் வந்து இப்போ என்ன கையில் எடுத்துட்டாங்கன்னா ஒரு அவதூறு கையில் எடுத்துட்டாங்க.
கடைசியா அந்த அவதூறு அப்படிங்கிறது
அந்த பஸ்ஸுக்குள்ள வந்து பெண்கள் இருந்தாங்க, நடிகைகள் இருந்தாங்க, இதை வச்சுருந்தா அவங்க ஷூட்டிங் பண்ணாங்க, அறுபத்தி மூணு கேமரா பறந்தது உண்மை சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் வந்து எழுதியிருக்காரு.
அவதூறு வந்திருக்கு. அது அல்ல இல்லை, அவரை பற்றி நமக்கு முழுமையாகவே தெரியுங்கிறதுனால அவர்கிட்ட நம்ம நேரடியாகவும் கேட்டு என்ன சார் ஆதாரம் வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டாச்சு.
அவரை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்க.
சேகுவாரா ஜெய்சங்கர் தான் இந்த பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல அந்த ஊடகம் ஊடகவியலாளர் வந்து அந்த பத்திரிகையாளர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அறுபத்தி மூணு கேமரா ஜனநாயகன் ஷூட்டிங் தான், vijay அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி எல்லா ஊடகங்களும் பேசி முடிச்சிச்சுல. அது வந்து எடுபடலை, மக்கள் வந்து நம்பலை அப்படிங்கிற நம்ம நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு என்ன அவங்க திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நிராகரிச்ச பிறகு கடைசியாக அவங்க கையில் எடுத்துக்கிறது வந்து இந்த ஆபாச அவதூறு தாக்குதல் தான்.
நிராகரிச்சிட்டாங்க.
ஏன்னா பல்வேறு பத்திரிகையாளர்கள், பல்வேறு திமுக கட்சியினர், பல்வேறு பேர் வந்து இதை பேசி பார்த்துட்டாங்க, ஒவ்வொரு நரேட்டிவ் செட் பண்ணி பார்த்துட்டாங்க, எதுவுமே மக்கள் கண்டுக்கல அப்படிங்கிற ஒரு சூழலில் வந்து இதை எடுத்திருக்காங்க. அதை பேசிய சேகுவாரா ஜெய்சங்கர் இதற்கு முன்னாடி முன்னாடி வந்து எப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்ட்டு சமூக ஊடகங்களில் யூடியூப் சேனல்களை பார்த்தாவே தெரியும். அவர் தொடக்கத்தில் வந்து seeman அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருப்பார், அதன் பிறகு சீமானே திட்டிருப்பார், அதன் பிறகு தளபதி vijay அவர்கள் வந்து ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தார், அதன் பிறகு vijay அவர்களே எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா பல்வேறு பத்திரிகையாளர்கள் ஊடகங்களில் யூடியூப் சேனல்களில் இன்டர்வியூகள் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு ஒரு சில பேருக்கு வந்து ஒரு ஐடியாலஜி இருக்கும். ஒரு பத்திரிகையாளர் வந்து இந்த தி திமுக வந்து அந்த திமுக அதிமுக இந்த கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி ஆட்சி செய்யணும், பிஜேபி மாதிரி கட்சிகள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். சில பத்திரிகையாளர்கள் வந்து கம்யூனிஸ்ட பார்வை இருக்கும், சில பத்திரிகையாளர்கள் வந்து தமிழ் தேசிய பார்வை இருக்கும். ஒரு ஐடியாலஜி இருக்கக்கூடாதுதான், இருந்தாலும் ஒரு தேர்தல் கணக்கோட இந்த மக்கள் நலன் சார்ந்து சில பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க. சில பேர் அப்படி எதுவுமே இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமே பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதுவும் இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய கிசுகிசுக்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாத்தையுமே பேசி அதை வந்து தனக்கான வியூஸாக மாற்றிட்டு அதுதான் தன்னுடைய தொழிலாக மாற்றிக்கிட்டு அது மட்டுமே ஒரு ஒரு பத்திரிகை பத்திரிகை துறையில் வந்து நம்ம இதை தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து மக்கள் நலன் சார்ந்து இப்போது திமுக ஆட்சியில் வந்து எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க சில பத்திரிகையாளர்கள். அது அது மட்டும் இல்லாமல் திமுகவை பகச்சிக்க மாட்டாங்க, பிஜேபியை பகச்சிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையாளரில் ஒருத்தர் தான் வந்து சேகுவேரா ஜெய்சங்கர் சார் அவர்கள். அவர் வந்து எப்படின்னா ஒரு ஒரு நடிகையோ நடிகரோ அல்லது சினிமா துறையில் வந்து யாரை பற்றி பேசணும், யாரை பற்றி எப்படி பேசணும் அப்படின்னு சொன்னாலும் கூட அதை அப்படி பற்றி அப்படி பேசக்கூடிய ஒரு நபர் தான் அவர். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதில் குறிப்பிட்ட அவர் ஒரு ஆள். இவரை வச்சு நம்ம இந்த நரேட்டிவ் செட் பண்ணுவோம். ஏன்னா இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு, இவர் வந்து ஜெகதீஷ் பற்றி பேசுகிறாரு, இவர் வந்து விஜய் பற்றி பேசுகிறாரு, இவர் தவெக பற்றி பேசுகிறாரு, இவரை வச்சு நம்ம நம்ம பத்திரிகையிலையும் நம்ம எழுதி இதை கொண்டு போய்க்கலாம், இது வந்து நெகட்டிவாக போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அவர்கிட்ட ஆதாரம்னு என்ன என்ன இருக்குன்னு கேட்டால் ஆதாரம் எதுவுமே கிடையாது, நான் தான் ஆதாரம் அப்படிங்கிறார். நான் தான் பார்த்தேன், இந்த கேமரா பா இது எடுக்கிறதெல்லாம் வந்து ஷூட்டிங்காக தான் எடுக்கிறாங்க, ஜனநாயகம் தான் எடுக்கிறாங்க, இது எனக்கு சோர்ஸ் வந்துச்சு, உங்கள் உங்களுக்கு என்ன தெரியும், சோர்ஸ் எனக்கு தெரியும், நாங்கள் வந்து எத்தனை காலமாக இந்த பத்திரிகை துறையில் இருக்கிறோம், எங்களுக்கு தெரியாதா, இது இதுக்கான ஆதாரம்லாம் வரும். இன்னொரு விஷயம், ஆதாரம்னு கேட்கும்போது அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு,
இப்போ இப்போ சிபிஐ அவரும் விசாரிக்கணும்ல, அவரும் விசாரிக்கணும்ல.
இல்லை அவரும் விசாரிக்கணும். அது அது என்ன பிரச்சனைனா இந்த மாதிரி பேசுகிற ஆட்களை வந்து ஆளும் அரசுக்கு ஆதரவாக இருக்காங்கல்ல.
ஆ
இப்போது எஸ்ஐடியில் இருக்கணும் இருக்கணும்னு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறது காரணம் வந்து நம்ம என்ன வேணால் பேசிக்குவோம். இப்போது அவர் வந்து கொலைகாரன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். அந்த பத்திரிகையில் அவர் பேச போகக்கூடியவர் வந்து இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து நடிகைகள் இருந்தாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவங்க வந்து அடுத்தடுத்த விசாரணை கேட்குறாங்க அப்படின்ட்டு. இது எஸ்ஐடியில் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் இன்னும் ஒரு பத்து நூறு பத்திரிகையாளர்கள் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கதை கட்டியிருப்பாங்க. இதுக்கு ஆதாரம் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு, அந்த எஸ்ஐடி அலுவலகத்துக்கு பின்னாடி வந்து ஜெராக்ஸ் எல்லாம் எரிச்சாங்கல்ல, அதில் வந்து பென்ட்ரைவ்லாம் எரிச்சாங்க அப்படின்ட்டு ஒரு சில ஊடகங்கள்லாம் செய்தி வந்துச்சுல, அதில் வந்து அந்த ஆதாரம்லாம் போயிருக்கும், அதில் தான் ஆதாரம் இருக்கும்.
ம்
அது அது யாரு இல்லை இல்லை அவர்கிட்ட அவர்கிட்ட ஆதாரம் இருந்தால் தான் அந்த பொதுவெளியில் சொல்லுவார்.
ஆதாரத்தை காமிச்சிருக்கலாமா? அவரு காமிச்சிருக்கலாமே, ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கலாமா அவரு?
சும்மா சொல்ல வேண்டியதானே, யாரு கேட்பா?
அச்சு விடு, அச்சு விட வேண்டியது தானே.
அது அதாவது இவர் என்ன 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 மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காருன்னா, இவருக்கு என்ன பிரச்சனைனா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இணையமைச்சர் எல்முருகன் இவர்கள்லாம் இவர்கள் பற்றி, அண்ணாமலை பற்றி நிறைய பிஜேபியில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து எதிராக பேசிட்டு அதில் நிறைய வழக்குகள்லாம் இருக்குது.
இங்கே ஏதாச்சும் ஒரு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கணும். திமுகவை எப்பயுமே எதிர்த்து நான் பார்த்ததே கிடையாது. பிரச்சனைகளை பேசுவாரே தவிர திமுக அரசு சரியில்லை, ஸ்டாலின், udhayanidhi stalin, karunanidhi அப்படின்லாம் பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கும்ல, இப்படிப்பட்ட நிலைப்பாடில் தான் இருக்காரு. இன்றைக்கு விஜய் அவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கு எதுவுமே ஈடுபடாத போது கடைசி அவதூறு தானே. அதனால இந்த அவதூறை கையில் எடுத்துக்கிட்டு ஆதாரம் கேட்டால் நான் தான் ஆதாரம், நான் தான் பார்த்தேன், என் மேலே வந்து வழக்கு போட சொல்லு, இல்லை இல்லை ஏன் இல்லை என் மேலே என் மேலே வந்து வழக்கு போட சொல்லு, நான் தான் ஆதாரம் அப்படின்னு.
இது சிறுபுள்ளத்தனமா இல்லை? இதெல்லாம் இல்லை ஒரு சிறுபுள்ளத்தனமா இல்லை? ஆ ம் ம்
அதாவது இவர் வந்து கேட்க மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க, வழக்கு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து, ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அவதூறு பரப்புகிறார்கள் அப்படின்ட்டு தவெக தரப்பையோ அல்லது பொதுவாக பேசுபவர்களோ எத்தனை பேர் மேலே வழக்கு போட்டாங்க.
ம்
ஆனால் ஒரு கொலை கொலைகாரன் கொலை பண்ணணும், அடித்து இழுத்துட்டு போகணும், விலங்கு மாட்டிட்டு இழுத்துட்டு வரணும் அப்படின்னு பேசினவங்க மீது ஏதாச்சும் ஒரு வழக்கு போட்டாங்களா?
அது அவங்க ஆட்சியில், அது அவங்க கூட தானே இருக்கிறாங்க.
ஏன்னா இதில் என்ன கொடுமைன்னா
அப்புறம் எப்படி அதை அவங்க போய் அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க, கேஸ் கூட ஃபைல் பண்ணுவாங்க.
இதில் என்ன கொடுமைன்னா இப்போ முரசொலி எழுதுச்சு அதானே பேசணும் நம்ம.
ம்
முரசொலி எவ்வளவு கொடூரமாக எழுதுது, அது மேலே என்ன வழக்கு பதிவு பண்ணாங்க அந்த காவல்துறை?
ம்
காவல்துறை வந்து முரசொலிக்கு காவல்துறை இல்லையா? அது வந்து என்ன வேணா எழுதலாமா?
இதில்
இப்படிப்பட்ட நிலையில தான் இருக்காங்க. இந்த பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, இதை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அதில் வந்து ம் ஆமாம்
இவர் வந்து அடுத்த லாஸ்ட் கேட்டகரி, இது வந்து கடைசி ஆயுதமா எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் அதில் வந்து இல்லை, இதில் என்னென்னா ஒரு சில பத்திரிகையாளர்லாம் இப்போ புதுசாக வந்து கிளம்பியிருக்காங்க.
இது எடுபடாது மக்கள்கிட்ட.
ஒரு சிலர் மட்டும் நான் சொல்கிறேன், எல்லாரும் அப்படி சொல்ல. ஒரு சிலர் வந்து யார் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக இருக்காங்களோ, யார் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்காங்களோ, யார் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்களோ அவங்களை விமர்சனம் பண்ணால் நம்ம உடனே ரீச் ஆகிடலாம், நம்ம உடனே யூடியூப்பில் வந்து ஃபேமஸ் ஆகிடலான்ற மாதிரி தான் ஆரம்பத்துலேருந்து சேகுவரா ஜெய்சங்கர் வந்து பேசிகிட்டு இருந்தார்.
ம்
நானும் பார்த்துருந்தேன் அந்த வீடியோலாம். தொடர்ச்சி அந்த மாதிரி தான் திடீர்னு ஒன்று பேசுவார், திடீர்னு பார்த்தா வேறு சேனலில் வந்து வேறு மாதிரி பேசுவார், அந்த அந்த அப்படியே அந்த பர்சனுக்கு ஆப்போசிட்டாக பேசுவார். இந்த மாதிரி அவங்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு திட்டுறாரு, ஒரு கோபமாக பேசுகிறாரு, கோபமாக பேசுனா வியூஸ் வரும், அவங்களுக்கும் ஒரு பெருமை, எங்களுக்கு நம்மளுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு எடுக்கிறாங்க எல்லா சேனல்லையும், அதனால வாய்க்கு வந்தால் நல்லா பேசி விடுவோம், என்ன ஆகிட போது பார்த்துக்கலாம் யார் எதிர்கட்சியை மட்டும் தான் பேசுறது, ஆளுங்கட்சியை பேசவே மாட்டார் அவர்.
வியூஸ் வரும். இல்லை நிறைய வழக்கு இல்லை நிறைய இல்லை நிறைய வழக்குகள் வந்து இப்போ சமீபத்தில் ந நிறைய நடிகைகள் பற்றி பேசி தவறாக பேசி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது.
ஏன்னா ஆளுங்கட்சியை பேசணும் என்ன ஆகுன்றது அவருக்கு தெரியும்.
சமீபத்தில் விஷால் அவர்கள் குறித்து அவர் பேசி அதற்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நிறைய தவறான கருத்துக்கள். ஏன்னா யூடியூப் ஊடகத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். எதுவுமே தவறான ஒரு விஷயமா கன்வே ஆகிடக்கூடாது, முதல்ல மக்களுக்கு கன்வே ஆகிடக்கூடாது. இந்த கட்சி அரசியலை தாண்டி இது வந்து ஒரு பதிவு, யூடியூப் சேனலில் ஒரு வீடியோங்கிறது அந்த அளவுக்கான ஒரு பதிவு. நம்ம அதனால தான் வந்து எந்த ஒரு வார்த்தையுமே வந்து தவறாக பயன்படுத்துறது கிடையாது. ஈவன் இன்னும் பத்திரிகையாளர்கள் குறித்தும் நம்ம அதிகமாக பேசுறது கிடையாது. ஏன்னா நம்மளோட நோக்கம் வந்து கருத்து மட்டும்தான், அந்த கருத்தை பேசக்கூடியவர்கள் கிடையாது. இப்போது ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லும்போது அவர் வந்து முதலமைச்சராக இருக்காரு, அவருடைய ஆட்சி செயல்பாடு அப்படிங்கிறது தான். கனிமொழி அவர்கள் குறித்து பேசுகிறோம், karunanidhi அவர்கள் குறித்து பேசுகிறோம், அவங்களுடைய தனிப்பட்ட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து எதுவுமே பேசுறது கிடையாது. இன்றைக்கு udhayanidhi stalin இருக்கட்டும், இரண்டு நாட்களுக்கு முன்பு போட்ட வீடியோவில் கூட அவர் ரீபோஸ்ட் பண்ணது கூட ஏதோ கை தெரியாமல் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மட்டும்தான் நம்ம பதிவு பண்ணுறோமே தவிர அவரை வந்து கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் எங்கேயுமே கிடையாது. யாரையுமே அப்படி பண்ண கிடையாது. அது வந்து அரசியலே கிடையாது. முதல்ல நம்ம வந்து அது அவங்க திமுகவுக்கு வந்து கை வந்த கலை. அது karunanidhi ஆட்சி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் வந்து ஆபாசம், அவதூறு மட்டும்தான்.
இல்லை. ம்.
அதை வந்து இன்னும் அள்ளி தெளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இங்கே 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 அரசியல் எப்படி கட்டமைக்கப்படுதுன்னா, ஒருத்தரை வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறதுக்கு யாரும் தயாராக இல்லை.
ம் கண்டிப்பாக.
அவங்கள தனி மனித தாக்குதல் பண்ணணும், அவங்கள வீண் விமர்சனம் பண்ணணும், அவங்கள கொச்சை விமர்சனம் பண்ணுறது தான் இங்கே இங்கே இப்போ நடப்பு அரசியல் இருந்துட்டு இருக்காது.
இல்லை இல்லை அவங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் சமூக ஊடகங்களில் வந்து ஒரு பொய்யான ஒரு ஏஐ ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணுறாங்க. அதை வந்து தைரியமாக அந்த பொய் தான் சொல்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு எந்த ஒரு கூச்சமே கிடையாது.
கூச்சமே இல்லை. ம்.
அவங்களுக்கு வந்து பொய் தான் சொல்கிறோம், நம்ம தப்பாக தான் சொல்கிறோம், அதாவது உண்மைன்னா அதை வந்து பொய்ன்னு சொல்லுவாங்க, பொய்ன்னா அதை உண்மைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உடன்பிறப்புகள் தான் இருக்குது. இப்போது நீங்கள் இப்போ குறிப்பிட்டு சொன்னது மாதிரி தனி மனித தாக்குதல்கள் வந்து இப்போது தவெக தவெக பேருந்து அதில் வந்து ஹீரோயின்கள் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதை தாண்டி இதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. அது நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ அண்ணாமலை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்ல, அந்த வேனில் வந்து இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்ட்டு, அதாவது இவங்களுக்கு தோன்றது எல்லாத்தையுமே வந்து மற்ற கட்சி மேலே சொல்கிறதுக்கான ஒரு அந்த ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. இன்னும் அவங்க சொல்லாமல் விட்டது வந்து edappadi palanisamy அவர்கள் தான். அவரையும் விரைவில் வந்து சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அவங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஆபாசமாக பேசியிருக்காரு, karunanidhi அவர்கள் எப்படி ஆபாசமாக பேசியிருக்காரு, udhayanidhi stalin முதற்கொண்டு எப்படியெல்லாம் ஆபாசமாக பேசுகிறாங்க, திமுக கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் எப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு பல்வேறு வீடியோக்கள் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித தாக்குதல் தான். அப்படி இல்லைன்னா அடுத்த கட்டமாக அவங்கள பற்றி அவதூறு பரப்புறது மட்டும்தான் அவங்கள இவங்களோட வேலையாக இருக்குது.
அவதூறு
அப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு ஆதாரமே இல்லாமல் கதை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு பத்திரிகையில் முதல் பக்க மிகப்பெரிய ஒரு புகைப்படம் போட்டு பொய்யான கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எடுபடாது. இவங்க என்ன மாதிரியான பொய்கள் சொன்னாலும் அது மக்கள் மத்தியில் எடுபடாது. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இந்த மாதிரி எப்படி விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தலாம்னு நினைச்சாங்களோ, எப்படி ஊடகங்களை வச்சு வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ, அது இன்றைக்கு எடுபடாது. என்ன பொய்யை கட்டமைச்சாலும் TVK வாரியர்ஸ் வந்து கண்டிப்பாக அடித்து உடச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக பண்ணுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்திற்கான ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய அவதூறுகளால் இன்னும் விரைவில் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்க முடியுது.
பிரகாசமாக இருக்கு.
நிறைய விஷயம் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம், மக்கள் பிரச்சனையை தாழ்ந்து சார்ந்து பேசுவோம், அதே போல் அரசியல் கருத்துக்களையும் தொடர்ந்து பேசுவோம். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அந்த டிஸ்கஷனில் பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றி. மக்களுக்கும் நன்றி.
நன்றி.